குருவே சரணம், குருவடி சரணம், குரு பாதம் சரணம். என்னருமை குருநாதருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி நமக்கு ஜோதிடம் எனும் அற்புத கலையை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் பெருந்தகைக்கு வாழ்த்துதல் சொல்லி, இன்று பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒரு ஜாதகம் பதிவேற்றப்பட்டு பட்டது. ஏ பதினேழு பார் இருநூற்றி ஐம்பது. இந்த ஜாதகி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று பதினோரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்திற்கு காலையில் பிறந்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய வயது இருபத்தி ரெண்டு வயது மூன்று மாதம் இருபது நாட்கள் ஆகிறது. இந்த ஜாதகியினுடைய ஜென்ம லக்னம் சிம்ம லக்னம். இன்றைக்கு வளரும் லக்னமாகிய ஏஎல்பி லக்னம் சென்று கொண்டிருப்பது துலா லக்னத்தில் சென்று கொண்டுள்ளது. துலா லக்னம், சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இவருடைய கேள்விகள் மூன்று. ஜாதகி சிஏ படித்து கொண்டுள்ளார். ஜாதகிக்கு திருமணம் எப்பொழுது ஆகும்? ஜாதகிக்கு திருமணம் காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா? வேலை எப்போது கிடைக்கும்? இப்போது ஒரு டெம்பரவரியாக ஒரு வேலை கிடைத்துள்ளது, அதில் சேரலாமா வேண்டாமா? சிஓ பரி சிஏ படிப்பு சரியானதுதானா? வெளிநாட்டு மாப்பிள்ளை பார்த்து சரியாக இருக்குமா? மேற்கூறிய கேள்விகளெல்லாம் கேட்டிருக்கிறார். இந்த ஜாதகியினுடைய ஜாதகத்தை பார்க்கிறபோது ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் ஆறில், ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் மூன்றில், மூன்றுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் எட்டில், நாலுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் எட்டில், ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் ஒன்பதில், சந்திரன் பத் பத்தாம் ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன் எட்டில், பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சூரியன் எட்டில், ராகு ஒன்பதில், கேது மூன்றில் இந்த நிலையில் உள்ளது. இந்த ஜாதகியினுடைய கேள்வி படிப்பு. முதல் இந்த ஜாதகி எப்படி இருக்கிறார் என்று பார்த்தால், லக்னாதிபதி என்று சொல்லுகிற சுக்கிர பகவான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஆறாம் வீட்டில் இருக்கிறார்.
நட்சத்திர புள்ளி என்று சொல்வது சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். லக்னாதிபதி ஆறில் நிற்கிறார். பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய நபராக ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஆறில், ராகு பகவான் ஒன்பதில், ஆறு எட்டாக இல்லாததால் லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் ஆறு எட்டாக இல்லாததால் நல்ல ஒரு மனநிலையில் தான் இருக்கிறார். கேள்வி, படிப்பு ஏன் தடைபட்டு கொண்டு இருக்கிறது, எப்போ படிப்பு எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வி. இரண்டாம் பாவம் என்று வருவது விருச்சகம் செவ்வாய் ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்று மூன்றில் நிற்கிறார். நட்சத்திர புள்ளி அனுஷம் சனிக்கிழமை சனி சனி பகவான் ஏஎல்பிக்கு நாலு கஞ்சுக்கு ஆதிபத்தியம் பெற்று எட்டில் நிற்கிறார். ரெண்டுக்கு ஏழில் அழு அழுத்தி பேசுவார். ஏஎல்பிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று ஒன்றில் இருக்கக்கூடாது, அவர் அங்கே இல்லை. எட்டில் இருப்பதால் நல்ல போராட்ட கல்வி படித்து ஜெயம் பெறுவார். சிஏயில் நல்ல சிஏ படித்து கொண்டிருக்கிறார், நல்லதுதான் அவருக்கு. அதில் சட்டத்தையும் சேர்த்து படியுங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். மறைவு நுட்பமான கல்வி, மறை நுட்பமான கல்வி, மறைபொருளை கண்டறியக்கூடிய கல்வி, ஜோதிடமும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். சரி, தொழில் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். பத்தாம் பாவம் கடகம், சந்திரன் ஏஎல்பிக்கு எட்டில், ஏஎல்பிக்கு எட்டில் சந்திரன் இருக்கார். பத்துக்கு ஒன்பதில் மூன்று அஞ்சு ஏழு ஒன்பதில் இருக்கக்கூடாது. ஏஎல்பிக்கு எட்டில் இருப்பதால் போராட்டத்திற்குரிய தொழில். நட்சத்திர புள்ளி பூசம் ரெண்டு, சனி பகவான் ஏஎல்பிக்கு எட்டில் பஞ்சாயத்து தில்லு முள்ளு வேலைகள் செய்யக்கூடிய ஒரு சர்வேயர் வேலை கிடைத்திருக்கிறது. அந்த லேண்ட் அக்யூசியேஷன் பண்ணக்கூடிய ஒரு வேலை கிடைத்திருக்கிறது, போகட்டுமா என்று கேட்டார். அது சரியான வேலைதான், நீங்கள் அதை சேர்ந்து கொள்ளுங்கள் என்று அவருக்கு வலியுறுத்தி இருக்கிறோம். திருமணம் எப்போது என்று கேட்டிருக்கிறார்கள். திருமணம் என்று பார்த்தால் ஏழாம் பாவம் மேசம், செவ்வாய் ஏஎல்பிக்கு ரெண்டு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர், அதாவது வருமானம் கொடுக்கும் கணவர் மூணில் இருக்கிறார், ஏழுக்கு ஒன்பதில் இருக்கிறார். ரெண்டு ஆறு எட்டு பனிரெண்டில் நாலு பத்தில் இருக்கக்கூடாது, அப்படி இல்லை, நல்ல நிலையில தான் இருக்கிறார். திசாபுத்தி என்று பார்த்தால் ஏழாம் பாவத்தின் திசாபுத்தி கேது இது பகவான் நானூற்றி அஞ்சு நாளை நடத்துகிறார், செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளை நடத்துகிறார்.
மீண்டும் செவ்வாய் ஐந்து நாளை நடத்துகிறார். அதாவது பதினாறு பதினொன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி மூணு வரையிலும் அந்த நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நல்ல ஒரு சுபகோபமான ஒரு பேச்சு, திருமணத்துக்கான பேச்சு வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அடுத்து சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் டி நைன் நாலு வரும். அப்போது ஏழாம் பாவத்தில் கேது நானூற்றஞ்சு நாள் தொடங்கி உடன் நடக்கும், தொடங்கியுடன் திருமணம் நடக்கும். அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அந்த சுப நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல் இருபத்தஞ்சி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் நாற்பத்தைந்து நாட்கள், அதாவது பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் திருமணம் இந்த மகளுக்கு நடந் நிறைவேறும் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த தடைகள் எல்லாம் தற்காலமாக வரக்கூடிய தடைகள். தடைகளை கொடுக்கக்கூடிய தொழிலை இவர்கள் செய்வார்களானால், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தொழில், அதை சம்பந்தமான படிப்பு வருமானால் தடையில்லாது படிக்கலாம் என்று சொல்லி இவர்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறோம். உங்களிடத்திலும் நாம் பகிர்ந்திருக்கிறோம். என்னருமை அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் சொல்லுகிறேன். நாம் இதுவரை இருநூற்றி ஐம்பது ஜாதகங்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அதற்கு எல்லா ஜாதகங்களுக்கும் பலனை சொல்லியிருக்கிறோம். அவர்களுக்கு பிரயோஜனப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறோம். என்னோடு கூட ஒத்தாசை செய்து பிரயாணித்த உங்கள் ஒவ்வொருவரையும் மனமாற வாழ்த்துகிறேன். ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை, உங்களால் தான் நான். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மனமார்ந்த வாழ்க்கை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லுகிறேன். இம்மட்டும் நீங்கள் பிரயாசப்பட்டு இதில் தொடர்ந்து பிரயாணித்ததுக்காக நன்றி. இறைவனுக்கு கோடா கோடி நன்றியை சொல்லுகிறோம். சகலத்தையும் சிருஷ்டித்து நம்மை ஏஎல்பிக்குள்ளாக வழிநடத்தும் அந்த புலரும் பொழுதிலே அந்த பிரம்ம முகூர்த்த நாயகனை வணங்கி அவருக்கு பலத்தை கொடுத்த அன்னையை வணங்கி உங்களை எல்லாம் வாழ்த்தி அருமையான தருணத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக கோடா கோடி நன்றிகள் சொல்லி நமக்கு கா கல்வியை, ஜோதிட கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு இன்று குருவாரமாக இருப்பதால் அவருக்கு ஒரு நமஸ்காரத்தையும் நன்றியும் சொல்லி ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துதலை சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது ALP CR Muthu. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே சரணம்.